சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா நிறைய வண்டி வந்துக்குது பாருங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு பாருங்க, நல்ல வெள்ளிக்கிழமை, அருமையான ஆடி மாதம் லாஸ்ட்டாக முடிய போகுது வெள்ளிக்கிழமை. அன்னதானம் சிறப்பான தானம் பண்ணிட்டு வந்தேன் இன்னைக்கு. அடுத்த ஒரு வெள்ளியும் இருக்குது. ஆடி மாதம் இன்றைக்கி படையோட கோயிலுக்கு போகலான்னு ஒரு ஆசை. போயிட்டு வர போகிறோம் இன்றைக்கி. அதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வந்து எல்லாம் நல்ல நாள். இன்றைக்கி போயிட்டாங்க. ஒரு இன்றைக்கி வரைக்கும் ஒரு 40 பேருக்கு சிறப்பான அன்னதானம் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் மனசார வேண்டிட்டு வந்துட்டேன். ரயிலிட்டே பாருங்கள். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐருது வண்டி. வண்டின்னா வண்டி இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு நேற்று ஈவினிங் எனக்கு ஃபோன் பண்ணார். சரவணா இது போல் வா சரவணான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. போனேன். வீட்டாண்ட போனாக்கா காலையில் ஏந்து ஒரு சின்ன ஒரு கருத்து சொன்னார். வேறு லெவல் பாருங்கள். 2013 மாடலு, ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஓனரு, கப்பா இன்ஜின்னு, சூப்பராக சார் வண்டி. அவர் வாங்க சொல்லப்பட்ட 6,90,000 என்ன கொடுத்துருக்காரு. வச்சு அவர் கைப்பாடத்தை யூஸ் பண்ணியிருந்துருக்காரு. அவ்வளோ அருமையாக இருந்தது. அப்போ நான் அவர் சொன்ன ஒரு சின்ன ஒரு கருத்து பாருங்கள். மெத்த மேலே போகிறேன் நேற்றுக்கு போனாக்கா பேசினே இருந்தோம். நல்லா சந்தோஷமாக இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்னு பேசினேன். நீ சாமி நல்லா இருக்கிறேன்னு பேசினும் போது அவர் சின்ன சார் அவருங்க என்னவோ நான் கேட்டதுக்கு அவர் சின்னது, சரவணா ஒன்றும் இல்லை சரவணா, இந்த பாரு மேலே வந்து நான் துணி காய போடுறேன். துணி காய போடும் மாத்திரம் அந்த கம்பியில் போட சொல்ல கிளிப்பு எதுக்கு போடுறாங்க தெரியுமா? எதுக்கு போடுறாங்க கிளிப் போடுறாங்க சொல்லு பாலன்னு. ஏதாவது துணி துவச்சி காய போட்ட பிறகு அந்த துணி பறந்து கீழே இருந்துச்சுனாக்கா துணிலாம் டஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த கிளிப் போடுறாங்க. எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான். அதேமாரி ஆனந்தம் சந்தோஷம் நல்லா வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கணும். அதாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தன்ற ஒரு கிளிப்பு எல்லாருக்கும் இருக்கணும் பாருங்கள். கம்பல்சரி சொல்கிறேன் பாருங்கள். ஆனந்தன்ற ஒரு கிளிப் வந்துச்சுனாக்கா நல்லா இருப்போம், நம்ம வாழ்க்கையில் நல்லா ஓஹோன்னு இருப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா கீழே பறந்து வந்தால் டஸ்ட்டாக வருது எல்லா வருதுன்னா சொல்கிறது. அதுக்கு நான் அர்த்தம் சொன்னா தெரியுங்களா? அவரு நம்மளுக்கு நிறைய பேர் யாசாரமாக திட்டுவான், பல வார்த்தையாக பேசுவான், பல விதமாக சொல்லுவான். அந்த ஆனந்த கிளிப்பை விட்டு அந்த கீழே விழுந்துட்டாக்கா மொத்த தூசி நம்ம மேலே பட்டும். அதனால் தூசி படாமல் வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாங்க சார், நல்லா இருப்போம். அருமையான வண்டி பாருங்க. 13 மாடல், 2 ஓனரு. இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தோன்னா 4 ரூபா 3.75 போயினுக்குது. அவர் எத்த ஒன்றா சொன்னார், 4 ரூபா சொன்னார். 4 ரூபாலாம் போகாது, வாய்ப்பே கிடையாது. 3000 ரூபா சொல்லிக்கிறாரு, கிட்ட வாங்க. நான் என்ன சொன்னேன், அவ்வளோட போகாது, 3.25 ரூபா சொல்லிக்கிறேன், கிட்ட வாங்க. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் கம்மி தாசி பேசி எடுத்து கொடுக்குற ஆள். ஒரு ரேட்டு சொல்லுவேன், கிட்ட வாங்க. ஒரு 3,05,000 நான் சொல்லிக்கிறேன், கிட்ட வாங்க. அதையும் உடச்சி வாங்கி கொடுத்துக்க கண்டிப்பாக சரண முடியும். அருமையான வண்டி, கப்பா இன்ஜின்னு, 2013 மாடல், 2 ஓனரு, ஒரு ஐரு வண்டி, விட்டுறாதீங்க, செம்மையாக இருக்கும். அடுத்த ஒரு வண்டி சொல்கிற பாரு, sports model, top model, AC, power steering, power window, central lock, side mirror adjustment எல்லாம் இருக்கும். உள்ளே கொஞ்சம் இன்டர்லாம் காமிச்சிருது. ஒரு இது 4 டயரு, சஸ்பென்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும் பாருங்க.
ஒரிஜினல் பாடி, ஒரிஜினல் பெயிண்ட்டு, தெளிவான வண்டி. வெறும் 65,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்குது. சரியான வண்டி, விட்டுறாதீங்க, நல்லா இருக்கும். 3.25 ரூபா சொல்லிக்கிறேன், கிட்ட வாங்க. அடுத்து பாருங்க, ஸ்விஃப்ட் 2005 model, 2029 paper current, insurance current, அருமையான வண்டி, நல்லா இருக்கும். கஸ்டமர் பார்த்தினாக்கா 2 ரூபா சொன்னாங்க, 1,85,000 கேட்குறாங்க. வெறும் 1,65,000 நான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, ஒரு 1.60 கூட பண்ணித்தரேன். ஏன்னா 29 பேப்பர் கரண்ட்டு, ஸ்விஃப்ட்டு பெட்ரோல், விட்டுறாதீங்க. அதுவும் பெட்ரோல், இதுவும் பெட்ரோல் தான். அடுத்து பாருங்க, ஆல்டோ பாருங்க, 2007 மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். 1,10,000 கேட்குறாங்க, கிட்ட வாங்க. இந்த வண்டி பாருங்க, 2011 12 ரிஜிஸ்ட்ரு, பக்கா 12 13 ரிஜிஸ்ட்ரு. கஸ்டமர் 3 ரூபா கேட்குறாங்க, 2,90,000 நான் தரேன். கிட்ட வாங்க, அதையும் கம்மி பண்ணி தரேன். அடுத்து பாருங்க, 2010 11 ரிஜிஸ்ட்ரு, ஒரே ஓனர், 1,35,000 நான் தரேங்க. கிட்ட வாங்க, அதையும் கம்மி பண்ணி தரேன். அடுத்து i10 பாருங்க, 2010 மாடலு, சூப்பராக இருக்க வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 2 லட்ச ரூபா சொல்லிக்கிறாங்க. கிட்ட வாங்க, 1.90 கூட கொடுத்துட்றேன். அடுத்து பாருங்க, ஹோண்டா சிவிக் பெட்ரோல், செம்மையான வண்டி சார், தரமான வண்டி, விட்டுறாதீங்க. AC, power steering, power window, central lock, alloy wheel, ரெண்டு ஏர் பேக்கு, செம டமால் டமால், அட்டகாசம், விட்டுறாதீங்க. சீப் அண்ட் நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க. சட்டன் டைப்பில் பிக்கப்லாம் அட்டகாசமாக இருக்கும். சரியான மேலே சார். இன்னைக்கு இந்த வண்டி போனால் 7 லட்சம் 8 லட்ச ரூபா, அதிகபட்சம் 9 லட்ச ரூபா இருக்கும். 7 9ல் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் தான் பார் ஆயிருக்குது. கஸ்டமர் வந்து 2 ரூபா கேட்டார். 2 ரூபா போக சார், 1,80,000 கேட்காரு. 1.80 போகாது, 1,75,000 கேட்காரு, 1,65,000 கேட்காரு, 1.60 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒன்றரை உடைக்கிறேன் சார், ஒன்றரை உடச்சாய் தரேன். அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. செமையான வண்டி, சரியானது, பெட்ரோல் வண்டி. அடுத்து பாருங்க, இந்த வேகனர் பாருங்க, 2012 13 ரிஜிஸ்ட்ரு. ஃபர்ஸ்ட் வந்து 3,000 ரூபாய் சொல்லலாம், 3.25 ரூபா சொன்னாங்க, 3 ரூபா சொன்னாங்க. 2,90,000 நான் கிட்ட வாங்க, 2,85,000 கொடுத்துட்றேன். இன்னைக்கெல்லாம் கம்மி கம்மியாக கொடுக்கணும்னு ஆசை, எடுத்து கொடுத்துறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, 2008 9 ரிஜிஸ்ட்ரு, 2029 பேப்பர் கரண்ட், LPG case endorsement இருக்குது. தரமான வண்டி. 1,65,000 கேட்குறாங்க, 1,55,000 கேட்குறாங்க, 1.45 சுகுராக பண்ணி தருவாங்க. இது பாருங்க, அட்டகாசம் வண்டி, சரியான வண்டி. 2012 மாடலு, வெறும் 87 தரேங்க. இது ஹைலைட்டே பாருங்களா. எங்கள் ஆள் வாட்ச் பண்ணி வருது. கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் காட்டாங்க, மூஞ்சி கொஞ்சம் காட்டேன். என்னான்னு கேட்குறேன். எல்லா வண்டி வந்து தள்ள சொன்னாக்கா வண்டி இப்படி தான் தள்ளுவாங்க. எங்கள் ஆள் இப்படி இப்படி தள்ளல, சைடில் தள்ளுவல. தள்ள சொன்னாக்கா முன்ன தள்ள சொன்னா அப்படி தள்ள மாட்டார், இப்படி தள்ளுவார் இவரு.
நேற்றுலாம் வண்டி தர சொல்கிறதால தான் இருக்குது. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷங்க, நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. அடுத்து பாருங்கள், அசன்ட்டு பாருங்கள், 2008 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டு, டீசல் வண்டி. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தா 1,55,000க்கு தரலாம். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்கள், 2003 மாடலு, 2025 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1,45,000, 1.40 சுகரா பண்ணி தரேன் சார். அடுத்து பாருங்க, டாட்டா சஃபாரியா சார், செம்மையான வண்டி சார். 2013 14 ரிஜிஸ்டர், 2 ஓனர், செம்மையான வண்டி. விட்டா 4 டயர், புது டயரு, சஸ்பென்சரு, லிட்டருக்கு 13 14 வரும். 1,10,000 கிலோமீட்டர் ஓடிக்குது. செம்மையான வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 3,000 ரூபா சொன்னாங்க, 3 வருஷம் இப்போ 3 வருஷாச்சு. 2.75 இல்லை, 2.60 கிடையாது, 2.50 கிடையாது, 2,40,000 சொல்லிக்கிறா பாரு. கிட்டத்தட்ட 50,000 போன வாரத்துக்கு தான் 50,000 கம்மியாச்சு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சரியான வண்டி தரேன் பாருங்க. அடுத்து பாருங்க இந்த வண்டி. ஏன்னா கஸ்டமர் வந்து ஒரு வியாபாரி வந்து கேட்டார், 2,40,000 கேட்டுருக்காரு. அதனால் கிட்ட வந்துட முன்ன பின்ன பேசி தரேன் பாருங்க. அடுத்து பாருங்க, 2015 16 ரிஜிஸ்டர், 2 ஓனர். நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் 4.25 ரூபாய் கேட்டு 4 ரூபாய் 3.90 சுகுராக நிற்கிறாரு. 15 பாரு, ஈகோ ஸ்போர்ட்ஸு சூப்பரான வண்டி, விட்டுறாதீங்க. கம்மி கம்மி தர ரேட் தான் தரப்போகிறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, இந்த வண்டி பாருங்க, 1,10,000 இறங்கிட்டாரு. 1.5 கூட குத்துருவாரு. நேற்று வந்து சொல்லிட்டு போனார். இந்த குவாலிட்டி பாருங்க, 2002 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் தான் பாரது. 1,90,000 சொல்லி, 1.55 சொல்லி, 1.45 சொல்லி, 1,35,000 சொல்லி, 1,25,000 நான் தரேங்க டீசல். அடுத்து பாருங்க, இந்த ஈகோ வந்து சேல் ஆயிடுச்சு. நல்லபடியாக வந்து வெற்றிகரமாக ஒரு பாய் சார் எடுத்துட்டாரு. இது அட்வான்ஸ் ஆகி போகுது வண்டி. வந்த வாசிலேருந்து பாய் சார் செம தங்கமான 2 பேரும் வந்து எடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு வாரம் இந்த தான் எடுத்து போயிடுவாங்க. நல்லா இருப்பேன் சார். சார் சந்தோஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேரானந்த பெரிய சந்தோஷம் தெரியுங்களா? நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கட்டின மனைவி குழந்தைங்க நம்ம நல்லா சந்தோஷமாக கும்பல, அதுதான் சார் சந்தோஷம் தான். அதை விட பேரானந்தன்னு பார்த்தீங்கன்னா எது பார்த்தீங்கன்னாக்கா அவங்களெல்லாம் நான் அவங்க மொத்த பேர் சேர்ந்து நம்மளை நம்பி இருக்கிறாங்க பாருங்கள். அது இருக்கிற ஆனந்தம் எதுவுமே கிடையாது சார். அவங்கள சந்தோஷமாக வச்சுருந்தா போதும் சார். வேறு எந்த காசு பண்ணலாம் ஒன்றும் இல்லை சார். கொஞ்ச கால வாழ்க்கை நல்லா வாழ்ந்துட்டு போயிடணும், ஒன்றும் இல்லை சார். இதை பாருங்கள், ஒன்று சொல்லலாம்னு நினச்சிட்டேன், சொல்ல சொல்ல மறந்து போயிடுறேன் பாருங்கள். நம்ம வயல் நாளில் பாரு இறந்து போனாங்க பாருங்கள், கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க சார், பாவம் சார். அவங்க எல்லாருக்கும் பிரார்த்தனை பண்ணுங்க. உண்மையாக சொல்கிறது, இன்றைக்கி கூட அந்த அன்னதானம் பண்ண சொல்ல கூட போய் இப்போ நான் சொல்லிட்டு வந்தேன் நான். அவங்க குடும்பத்தில் நல்லா இருக்குது. இதில் ஒரு கூத்தே பாருங்கள், ஒரு 500 பேர் வந்து மீட்டு இட்டுன்னு வந்தாங்க. இட்டுன்னு வந்து ஒரு ஸ்கூல் வச்சுருக்காங்க. அப்போ வச்சுருக்க பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, வச்சு காப்பாற்றுன்னு அந்த இது கூட விடவே இல்லை பாரு. அப்படியே வந்து மொத்த தாமிக்கிட்டு போயிடுச்சு தெரியும்.
தனியாக ஒருத்தர் போய் ஜீப்பில் போய் வந்து இது பண்ணிக்கிறாரு. அவரையும் போயிட்டு எல்லாரும் இட்டு வந்த பிறகு அவர் தனியாக போதா அது ஜீப்போடு போயிட்டார் பாருங்க. பாவம், ஒன்றும் முடியலைங்க. என்னங்க காசு பணம் இல்லைங்க, ஒன்றுமே கிடைக்கலண்ணா. கொஞ்ச கால வாழ்க்கைண்ணா, எல்லாமே போயிடுச்சு. நம்ம சேர்ந்தது, சண்டை போட்டது, பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் சண்டை போட்டதெல்லாம் வந்து நிற்க போதா? நகை கொடு, என் சொத்து கொடு, என் வீடுக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பக்கத்து நிற்க போதா? மொத்தமே போச்சு. இனிமேல் என்ன பண்ணலாம் போகுது? நல்ல வாழ்க்கை வாழ்க்கை சந்தோஷமா என்ன இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேங்கண்ணே, நம்ம எண்ணம் போல் வாழ்க்கைங்க. நம்ம எண்ணற எண்ணம் என்றைக்கும் நல்லா இருக்கணும். அடுத்து பாருங்கள், சாண்ட்ரோ பாருங்கள், 2009, 29 பேப்பர் கரண்ட்டு, ரெண்டு ஓனரு, சூப்பரான வண்டி. 1,45,000 சுகுரான ரேட் தரேன். கிட்ட வாங்க, இன்னும் 5-10 கூட குறைச்சி வாங்கி தரேன். இது பாருங்க, இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2006, 2010 மாடலு, 2029 கேப்பர் டீசல் வண்டி, அருமையான வண்டி. 1,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த வண்டி பாருங்கள், ஃபஸ்ட்டு 65 ரூபா சொன்னாங்க, அப்புறம் 60 ரூபா சொன்னாங்க, 55 ரூபா இந்த இண்டிகா தரேங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் 2007 மாடலு, 2027 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, சூப்பர் வண்டி, டீசல் வண்டி, வெறும் 55 ரூபா. தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. அதே குறைச்சி நான் அழுகுறாரு ஓன்னு, ஏன்னா குறைச்சி குறைச்சி அப்படின்னு சொல்லிட்டு. கிட்ட வாங்க, பண்ணி தரேன். அதே பாருங்க, 2011 மாடல், 2021 26 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு வண்டி, தரமான வண்டி, இண்டிகோ சிசிஎஸ்ல டிடி என்ஜின், 1,55,000, 1.45 சுகராக தரலாம் சார். 1,40,000 கொடுத்துறேன் சார். 1.35 கூட கொடுத்துறேன் சார். கிட்டவா சார், பண்ணித்தரேன். இந்த பொலிரோ பாருங்கள், தரமான வண்டி, 2006 மாடலு, 7 ரிஜிஸ்டர், 2027 பேப்பர் கரண்ட்டு வண்டி, டீசல் வண்டி, சூப்பராக வண்டி. 1,90,000 ஃபைனலாக வண்டி தரேன். கிட்ட வாங்க, பண்ணி தரேன் சார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நேற்று ஒருத்தர் வண்டி கொடுத்தேன், செம்ம வெறித்தனமாக பேசிட்டாரு அவரு. நான் அந்த வீடியோ போடுறேன் பாருங்க, நீங்களே அசந்து போயிடுவீங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னையை சேர்ந்தவர், காளிதாஸ்ன்னு சொல்லிட்டு, ரொம்ப தங்கமான குணம். என்ன எப்படி வச்சு பேசினா தெரில, என்னை பேசவே விடல, அருமையாக பேசிட்டார். அந்த வீடியோ பாருங்கள், தனியாக போடுறேன், அதாவது சோல்டட் வீடியோ. அவர் சொன்ன ஒரே ஒரு கருத்து என்ன தெரியுங்களா? இன்னும் நான் வீடியோவே போடல, வீடியோ போடாத வண்டி சோல்ட் அவுட் ஆகி போயிடுச்சு நேற்று நைட்டு. அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுங்களா? நானும் சொல்கிறதா தான் என்னன்றேன், நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. அதாவது பணத்தை வந்து நல்லா அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மினமினான்னு சொல்லிட்டு பார்த்து பணத்தை கொட்டி ஏமாந்துடாது எங்கேயுமே. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, வண்டி ஏத்தமா சஸ்பென்ஸ் நல்லா இருக்குதா பாருங்கள், அதே பாருங்க இன்ஜின் நல்லா இருக்குதா பாருங்கள், அதே பார்த்தீங்கன்னா 4 டயரு சுமாராக இதை பார்த்து எடுத்துங்க. மிச்ச அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வண்டி ஒன்று கொடுத்தா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்தா, அது நீ செலவு பண்ணி வெளியே போய் பார்த்தனா 2 ரூபாய் 2.5 லட்சம் அப்படின்னு ஆயிருக்கும் ரேட்டு. சீப் அண்ட் பெஸ்ட்டில் எடுத்து கொடுத்து எடுத்துன்னு போனார். அதனால் இருக்கிற பொருள் நான் கம்மியாக கொடுத்து ஒரே காரணம்னாக்கா, இருக்கிற பொருள் இப்படி தான் கொடுப்போம் நம்ம, அதுதான் பார்த்து எடுத்துன்னு போனோம். சும்மா விட்டுட்டு நல்லா அழகு பண்ணி தரேன் பண்ணிட்டலாம் சார்.
ஒரு பாட்டி கூப்பிட்டு வந்து பவுட்ரு வச்சு பொட்டு வச்சாக்கா அது பாட்டி ஆகிடுது, குமரி ஆகிடாது சார். என்னைக்கும் பாட்டி பாட்டி தான் சார். அந்த மாதிரி சொல்கிறேன். என்றைக்கும் நம்ம கொடுக்குற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக கொடுத்துட்டு போனோம். நல்லா இருக்கிற குவாலிட்டியாக கொடுத்துருங்க சார். இப்போது சொல்கிறேன், விலை கம்மி சார். என்னுடைய ஒரே குறிக்கோள் தெரியுங்களா, எல்லாம் விலை கம்மியாக எடுத்துமானு சார். பண்ணு சார், 10 ரூபா இல்லை 10 ரூபா செலவு பண்ணு. இப்போ 2 லட்ச ரூபாய் நீ வண்டி கொடுத்து எடுக்கிறனாக்கா நான் 1 ரூபா எடுக்கணும்னா அது 10 ரூபா செலவு பண்ணி பல பலன் ஆகி போகுது. எதுக்கு சார்? மெதுல இன்ஜின் நல்லா பாருங்கள், சஸ்பென்ஸ் பாருங்க, நல்லா ஓட்டி பாருங்கள், நல்லா பாருங்கள். பாருங்கள், எடுத்துன்னு போங்க. கம்மி கம்மியாக கொடுக்குறேன், எடுத்துன்னு போங்க. என் ஆவி மொத்தமே, என் உடல் ஆவி மொத்தம் உங்களுக்கு யாருக்கோசம்? என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வங்களுக்கோசம், என் அன்பு மக்களுக்கோசம். பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல பாருங்க. என்ன தெரியுங்களா? நான் பாருங்கள், ஒரு சின்ன இடம், இன்றைக்கி இருக்கிற வாடகைலாம் கொடுத்து சமாளிக்க முடியல பாருங்கள். தண்ணிலாம் நான் நடந்து போய்க்கிறேன். நீங்கள் எல்லாம் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க, எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். சரவணனுக்கு நல்ல பெரிய இடம் கிடைக்கணும், எப்படின்னா வாங்கி சொந்த இடம் வாங்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. எவ்வளோ பண்ணிட்டீங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. நல்லா பெரிய இடமா கட்டி பாருங்க. ஒரே தண்ணி தண்ணி ஆகுது. நான் என்னத்த பண்ணுறது பாருங்கள். இதை பாருங்க, தண்ணி தண்ணி ஆகுது. இந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை சார் இங்கே. ஏன்னா பள்ள பகுதி, வழி இல்லை, இடமும் கிடைக்கல. நல்ல இடமா பார்த்து வரணும்னு மனசார வேண்டி எனக்கு இது பண்ணினா போதுங்க. எனக்கு ஆசை என்ன தெரியுங்களா? என் பெரிய இடம் ஒன்று வாங்கி அதில் கார் விட்டு தனியாக ஒரு ஆஃபீஸ் ரூம் கட்டி, அது இல்லாமல் ஒரு 4 இது நம்ம ரூம்ஸ் கட்டி வர ஜனங்க எல்லாரும் ஃப்ரீயாகவே தங்க வைக்கணும்னு ஆசை சார். உண்மையிலே சொல்கிறேன் சார். இங்கே வந்து ரூம்லாம் போட்டு 300 ரூபா 400 ரூபா வாடகை போட்டுறது கிடைக்கும். நான் ஃப்ரீயாக போடல சார். 1000 ரூபா வாடகை இங்கெல்லாம் நான் ஃப்ரீயாக கொடுக்கணும். வந்து பத்துட்டு என்கிட்ட வண்டி எடுக்கிறாங்க, எடுக்காமல் போகிறாங்க சார். பத்துன்ட்டு போனால் போதும் சார். திருச்செந்தூர் வராங்க, சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், கன்னியாகுமரி, ராமேஸ்வரம் எல்லாம் வராங்க சார். அம்மா தொழும் வராங்க சார். இங்கே வந்து கண் கட்டி பாவம் அந்த பஸ்ஸில் வர்றது ரொம்ப கஷ்டம் சார். அதனால் சொல்கிறேன், கூடிய இரவில் இந்த முருகனை வேண்டுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு உங்கள் அம்மா அப்பா எல்லாரையும் வேண்டுங்க. வேண்டி சரவணனுக்கு ஒரு இது பண்ணுங்க, ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு அது ஒன்று போதும் சார். நல்லா பண்ணிட்டீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன் சார், நல்லா டாப்லாம் வந்துட்டுனாக்கா எனக்கு என்னென்னோ செய்யணும்னு ஆசை சார். நான் கண்டிப்பாக செய்வேன் சார். நான் உண்மையிலே சொல்கிறேன், என்னென்னோ செய்யணும் பல ஆசை இருக்குது, கண்டிப்பாக செய்து தரேன், கவலைப்படாதீங்க. அருமையான வண்டி பாருங்க, சரியான வண்டி. அடுத்த ஒரு வண்டி தரேன் பாருங்க. 2011 மாடல், 20 வரும் மைலேஜ், அருமையான வண்டி. இதெல்லாம் வந்து கிடைக்குது ஒரு அபூர்வம் சார். மைலேஜ்னு பார்த்தா இந்த வண்டி அடிச்சு லோகன் செம்மையான வண்டி இது. 22 23 வரும் மைலேஜ். டீசல் வண்டி சார், பெட்ரோல் வண்டி, டீசல் வண்டி, அருமையான வண்டி தான். ஏன்னா அந்த கலரை பார்த்தால பயப்படாதீங்க எப்பவுமே. வண்டி வந்து இன்ஜின் சஸ்பென்ஸ் நல்லா இருக்குதா பார்த்துங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் 1,20,000க்கு கிட்ட வாங்க, முன்ன பண்ண பற்றி தரேன். ஏன்னா அருமையான வண்டி. அதே மாதிரி இனோவா பாருங்கள், இனி மார்க்கெட்டாக 4 ரூபா 4,000 ரூபாய் விற்றுனுக்குது. ஒரு 3,90,000 கேட்குறாரு, கிட்ட வாங்க. ஏன்னா 7 மாடல் 2027 வரையும் பேப்பர் கரண்ட்டு. ஃபஸ்ட்டு சொன்ன ரேட்டு 4,000 ரூபா, 4.75 4,000 சொல்லியிருந்தாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அடுத்து பாருங்கள், இந்த இண்டிகோ பாருங்கள், அருமையாக சார். இன்ஜின் சஸ்பென்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. பெயிண்ட் மட்டும் அடிச்சிட்டாங்க. வெறும் 85,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன் வாங்க.
அடுத்து பாருங்கள், டாடா சுமோ பாருங்கள், 2008 மாடலு சார். உண்மையிலாம் சொல்கிறேன் சார், இந்த வண்டி எடுக்கணும் செம்ம லக்கு. ஏன் சொன்னா இன்ஜின் அவ்வளோ 100%, சஸ்பென்ஸ் 4 டயர் எல்லாமே உள்ள சீட் கவர் மட்டும்தான் சார் ஒன்று போடணும், மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லை. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க, 1.90 கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேசுகிறேன். இந்த வண்டி பாருங்கள், வண்டியா இது அருமையான வண்டி, தங்கமான மனசு சார். இவர் இல்லை சார், வக்கீல் அட்வொகேட் சார், தங்கமான மனசு. அவர் எத்தது வந்து 5000 ரூபாய் சொன்னார். லாஸ் தான் அவ்வளோ, ரொம்ப லாஸ் ஆகாது அப்படின்னு 4 ரூபா வந்துக்கிறாரு. கிட்ட வாங்க, 4 உடச்சி வாங்கி தரேன். 2016 மாடல், 2 ஓனரு, 20 வரும் மைலேஜ், TN 73 number, 1593 local number தான், சென்னை நம்பர்லாம் கிடையாது. குவாட்ரா ஜெட் இன்ஜின், டீசல் வண்டி, விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இதோடைய இடம் பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன் சார், நம்ம ஃபோன் கால் பண்ணுறத விட நேரடியாக வாங்க, பேசி எடுத்தாரேன். வெளியே ஒரு டாட்டா சுமோ ஒன்று இருக்குது, 2012 மாடல், 2 ஓனரு, அருமையாக இருக்க வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூபா 2.25 ரூபா பண்ணிக்குது. கெட்ட வாங்க, 1,90,000 கொடுத்துட்றேன். 12 மாடலு டாட்டா சுமோவை 1,90,000 யாருமே தர மாதிரி ரேட்டு நான் கொடுத்துட்றேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து கொடுத்துட்றேன். இப்போது சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெரியவங்களை மதித்து வாழ கற்றுங்க. நல்லது நினைப்போம், நல்லது செய்வோம், நல்லது நடக்கும். உயர்வான எண்ணத்தை வைங்க, நம்ம உயர்வான வாழ்க்கையில் போயிடலாம், உயர்ந்தே போயிடலாம் சார். இப்போ சொல்ல பார், காக்கா மாரி வாழ்கிறத விட கழுகு மாரி வாழ்ந்து கற்றுங்க. எவ்வளோ கழுகு பறக பறக உயர உயர போகுது, அதுவே உயர்ந்து போயிடணும் சார். சார் நேர்மையாக வாழ கற்று சார். நேர்மைக்கு இருக்கிற பலம் வேறு எதுவுமே கிடையாது சார். நீ ஒருத்தனை 100 ரூபாய் நீ ஏமாத்தினா சாயங்காலத்தில் 1000 ரூபா போயிடும். இது உண்மை சார், இது 100க்கு 100 உண்மை, 100க்கு 100 உண்மை நான் சொல்கிறது சார். 30 லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு சார். இன்றைக்கி எல்லாம் எங்களை காப்பாற்றி விட்டாங்க, இன்னொருத்தர் எல்லாம் என் குடும்பமே சேர்ந்து காப்பாற்றிச்சு என்ன. அந்த 30 லட்சம் நான் கொடுத்துட்டேன். அவங்கள ஏமாத்தினா நீங்கள் மண்ணோட மண்ணாக போயிருப்பேன், நான் எந்திரி கொடுக்க மாட்டேன் தெரியுங்களா. என்றைக்கு நேர்மையாக இருக்கணும்னு ஆசை சார். யாரையும் ஏமாற்றி வரணும்னு எனக்கு ஆசையே கிடையாது சார். இன்றைக்கி நான் கஷ்டப்படுறதும் சரி, நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு 3 மணிக்கு சபரிமலை போகலாம்னு ஐடியா பண்ணியிருக்கிறேன். அது ஐயப்பனுக்கு அருள் தான். ஒருத்தர் வந்து கூப்பிட்டாரு, அது என்ன நடப்பிழ திறக்கிறாங்களாம், ஆனால் நீ வானான்னு கொடுக்குறேன், போயிட்டு வரலாம் தான். ஞாயிற்றுக்கிழமை விட்டு திங்கக்கிழமை சாயங்காலம் தான் வருவேன்னு நினைக்கிறேன், போயிட்டு வரேன். இன்றைக்கி வந்து படைவீடு போயிட்டு வர போகிறோம். இன்றைக்கி வந்து படைவீடு கரெக்டாக ஒரு 4 மணி கிளம்புற குடும்பத்தோடு போயிட்டு வரோம். குலதெய்வம் பொண்ணு முதல்ல குலதெய்வம் பொண்ணு ஞாயிற்றுக்கிழமை குலதெய்வம் போயிட்டு வந்துட்டு படைவீடு போயிட்டு வர போகிறோம் சார். எங்களுக்கு என்ன தெரியுங்களா சார், காசு பண்ணணும், கோயில் குளம் சுற்றணும், நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் மனசார வேண்டுறோம். உங்களுக்கு சேர்ந்து வேண்டுறேன். சபரிமலை போய் ஐயனை போய் தரிசனம் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாரும் வேண்டுறேன், நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.
அதே பாருங்கள், நான் சபரிமலைக்கு போகலான்னு பாரு, நேரம் நேரம் தெரியல. பக்கத்தில் வயல்நாடு முடிஞ்ச வரையும் போகிறேன். போயிட்டு என்னால் முடிஞ்ச உதவி ஒரு 10,000 20,000 ஹெல்ப் உதவி பண்ணிட்டு வரலான்னு ஒரு ஆசை சார். எல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு பாவம் சார், எல்லாம் ஒரே கை கால் அதெல்லாம் 6 நாள் ஆச்சான் சார். வளர்ப்பு நாய் ஒன்று 6 நாள் கழித்து வந்து அந்த குடும்பத்தோடு வந்து இணைஞ்சு இருந்தது பாருங்கள். எல்லாம் பார்க்க பார்க்க கண்ணீர் விட்டு அழுது மாதிரி இருக்குது. என்னால் முடிஞ்சு கேரளாவுக்கு என்ன நேரத்தில் ஐயப்பனை கூப்பிட்ற மாரி நான் போய் வர போகிறேன். போயிட்டு வந்து அங்கே ஒரு 10,000 20,000 எடுத்துன்னு போயிட்டு என்னால் முடிஞ்ச உதவி செய்து வரணும்னு ஒரு ஆசை சார். பார்க்குறேன், பார்க்கலாம். அந்த ஆதரவு கொடுத்தா நீங்கள் தான் மனசார ஆதரவு கொடுக்கணும். நன்றி, வணக்கம் சார். துர்கா பவன் ஹோட்டல் இங்கே வந்துட்டினாவே அப்படியே நேராக வந்தீங்கனாக்கா லெஃப்ட் சைடு ரோடு வரும். இந்த ரோடே வாங்க, அப்படியே அப்படி ரோடே வந்தீங்கனாக்கா கல்யாண் ஸ்வீட்ஸு. இதை பைபாஸ் வந்து ஏழுமலை ஸ்வீட்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டினாக்கா இதுதான் பைபாஸ். பைபாஸ் பார்த்தினாக்கா இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்கனாக்கா நடந்தே அப்படி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாரா விஜிஆர் மஹால்னு சொல்லிட்டு இது கல்யாண மண்டபம் சார். இது விஜிஆர்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே நடந்தே வரல. எல்லாம் மெயினாக வந்து இது வசந்தன் கோன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்க நான் வீடியோவில். இதான் வசந்தன் கோ பாருங்க. வசந்தன் கிட்ட காட்டு இது பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை. இது பார்த்தீங்கன்னா ஆர்விஎஸ் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது கார் கன்சல்ட் பாருங்க. இடம் பாருங்க, அவ்வளோதான் நம்ம இடமே தான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் இடம் பாருங்க. ஈஸியாக வந்து சீரும் சார். இது எப்போனாக்கா நான் இப்போ பாருங்க, இது பார்த்தீங்கன்னா அது காட்டு. இப்போ பாருங்க, நான் அங்கேருந்து லொக்கேஷன் போட்டு வந்தேன் பாருங்க. இப்போ நான் சொல்ல பாருங்க, சூப்பராக பாருங்க. இதுதான் சார் லொக்கேஷனு. ஒன் பாருங்க, இதுதான் நம்மளுடைய லொக்கேஷன் இடம். ஒவ்வொரு வீடியோலையும் நான் போடுறேன், அப்படியே லிங்க் பண்ணி போட்டு விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேரடியாக இடம் பார்த்து கண்டுபிடிச்சி வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்கு இருக்கிற இடம் வந்துன்னா ஆற்காடு இடம் தான் இருக்குது ஆற்காடு. வாங்க, இப்போ நீங்கள் ஷாப் வீடியோ போகிறோம் பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.